வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும். ஏப்ரல் 13. தனித்துவமான ஒரு கலவை. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தஞ்செய்யும். சங்கீதம் 85:10. அது ஒரு கட்டுமான நிறுவனத்தின் பெயர். பூமியில் உயிர் வாழ்வை சாத்தியமாக்குகிற தனிமங்களின் கலவையை விவரிப்பதற்கு ஒரு கட்டுரை இந்த சொற்றொடரை பயன்படுத்துகிறது. தனித்துவமான கலவை எனும் பெயரை ஒரு பழங்கால பொருள் விற்பனையகம், ஒரு திருமண பொருள் விற்பனையகம், ஒரு காபி நிறுவனம், ஒரு உணவகம், ஒரு மென்பொருள் நிறுவனம் ஆகியவற்றிற்கு வைத்திருக்கிறார்கள். தலைமை திறன் பற்றி வின்ஸ்டன் சர்ச்சில் தான் ஆற்றிய ஒரு விரிவுரைக்கு அதை தலைப்பாக வைத்திருக்கிறார். தனித்துவமான கலவை என்கிற வார்த்தைகள் மக்களுக்கு பிடித்திருக்கிறது. தேவத்துவத்தின் சாற்று பண்புகளை எடுத்துக்கொண்டால் தேவனை பற்றிய வெவ்வேறு கூறுகளை இணைத்து அவரை நம் பார்வைக்கு இயேசு கொண்டு வருகிறார். அது நம் உலகத்திற்கு ரட்சிப்பை கொண்டு வருகிறது. ஆனாலும் அன்பு நியாயத்தை, இரக்கம் சத்தியத்தை, சமாதானம் நீதியை இணைத்து பார்ப்பது நமக்கு கடினமாக இருக்கிறது. மனித கண்ணோட்டத்தில் ஒரு நபர் தவறு செய்யும் போது சட்டப்படி நியாயம் வழங்கி சரி செய்வதே சரியானதாக தெரியலாம். ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்காவிட்டால் அவர் திரும்பவும் அதிக தீமைகளை செய்வார். சட்டத்தை அமல்படுத்தி அதற்கான விளைவுகளை அவர் அனுபவிக்க விடுவதுதான் சிறந்த அணுகுமுறை. ஆனால் தேவன் வித்தியாசமான ஒரு உத்தியை கையாண்டார். அது மனதுருக்கத்துடன் சட்டத்தை நிறைவேற்றுகிற வழியாக இருந்தது. கிறிஸ்துவின் வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதலில் பாவ உலகத்திற்கு தேவ அன்பும் நியாயமும் தனித்துவமான கலவையில் அருளப்பட்டன. பாவத்தின் சம்பளம் மரணம். எல்லாரும் பாவம் செய்து நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறோம். ரோமர் 6:23, 3:23. தேவனுடைய குணம் கிருபையும் நியாயமும் கலந்த தனித்துவமான ஒரு கலவையாகும். பாவ மனு குலத்திற்கு ரட்சிப்பை கொண்டு வருவதற்கு பரலோகம் ஒரு திட்டத்தை இயற்றியுள்ளது. அதன் மூலம் நியாயப்பிரமாணத்துக்கேற்ற நீதிகள் கிறிஸ்துவில் நிறைவேறப்பட்டுள்ளன. ரோமர் 2:26. செயலில் காட்டுங்கள். ஒரு காந்தத்தில் எதிரெதிர் துருவங்கள் போல எதிரெதிரான இரண்டு விஷயங்கள் ஒரு முழுமையாக மாறுகிற உதாரணம் பற்றி யோசித்து பாருங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் 34:6-7, ஏசாயா 32:17, ரோமர் 5:18-19 வசனங்கள். ஆமேன்.